GVS வழங்கும் இந்த வீடியோல எக்கச்சக்கமான படித்த பெண்கள் வேலை தேடுவீங்க. உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல data entry, office work, telecalling, marketing, அக்கௌண்ட்ஸ்னு படித்த பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க, எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்கு, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, என்னென்ன ஏரியாவில் இருக்குதுன்னு படித்த பெண்களுக்கான வேலை வாய்ப்பை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு, எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாருங்க. மொத்தம் 133 கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு டேட்ல 133 கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. என்னென்ன கேட்டகரியில எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது? படித்த ஃப்ரெஷருக்கு இருக்கு, ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்புகள் நம்ம பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேலா இருந்தா உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்ப நான் சொல்றேன். வெங்கடேஸ்வரா ட்ரேடர்ஸ் இந்த நிறுவனத்துல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேக்குறாங்க. கொங்கு மெயின் ரோடு, பிஎன் ரோட்டுக்கு நடுவுல ஓம் சக்தி கோயில் ரோட்ல 16,000 20,000 சம்பளம். Office assistant female, Venkateswara traders. அடுத்து பாருங்க, ஜிஎம் ட்ரேடர்ஸ். இப்ப நம்ம சொல்றதெல்லாம் ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் மட்டும். இப்ப நம்ம ஒரு ஆபீஸ் ஒர்க் போலாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ராயபுரத்துல இருக்குது. இப்ப நம்ம கொங்கு மெயின் ரோடு, பிஎன் ரோட்டுக்கு நடுவுல ஓம் சக்தி கோயில் ரோட்ல ஒரு வேலை வாய்ப்பு சொன்னோம். அடுத்து ராயபுரத்துல 18,000 சம்பளம், ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல். அடுத்து பாருங்க, தாராபுரம் ரோடு அவனாசிபாளையத்துல ஜிவிஸோட ஹெட் ஆபீஸ்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது பிச்சம்பாளையம் பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட Pichampalayam office assistant female SA graphics 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கலர் மேட் அப்படிங்கிற நிறுவனம் பல்லட ரோடு வீரபாண்டி பிரிவு. இப்ப நம்ம சொல்றதெல்லாம் ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலை வாய்ப்பு தான். இது தங்கரத்தோடு இருக்குது. 18,000 22,000 சம்பளம், ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல். அடுத்து Vignesh associate PN road Miller bus stop office assistant female. இந்த மாதிரி திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே இது Dharapuram road Perunthozhuvu KPR export office assistant female. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே இருக்குது. அடுத்து பாருங்க,